சக்கரை பூசணிக்காய் சாம்பார். பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிறணும். கால் கிலோ எடுத்திருக்கேன். பருப்பு வந்து நூறு கிராம் பருப்பு, பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு தக்காளி, பூண்டு, கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் அதில் போட்டு அஞ்சு விசில் விட்டு வேக விட்டுருக்கேன். மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள்தூள், சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. பருப்பில் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ கடலை எண்ணெயில் யூஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து அடுப்பில் சட்டி வச்சாச்சு. கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம், கடலெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பு வேக போடும்போது கொஞ்சம் ஜீரகம் போட்டு வேக போடுங்க. பூசணிக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும். கடுகு போட்டால் கொஞ்சோண்டு வெந்தயம், வெந்தயம் வந்து வாசனைக்காக, சாம்பார் வாசனைக்காக. இதில் வந்து ரெண்டு பல் பூண்டு, இதுவும் போட்டால் வாசனையாக இருக்கும். வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் போடலாம், இல்லைன்னா இல்லை.
சாம்பார் இது வந்துச்சா?
பெருங்காயத்தூள் தேவையான அளவு.
போட்டு வச்சிரு.
இப்போ வந்து பூசணிக்காய் போட்டு கிண்டிடலாம். மிளகாத்தூள், இப்போ வந்து தேவையான தண்ணி,
உப்பு போடணும். உப்பு எடுங்க.
தேவையான உப்பு, காரம் தேவையானது, கொஞ்சோண்டு சாம்பார் டீ ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள்.
போதுமா?
வந்து பருப்பு இந்த மாதிரி கடைஞ்சாச்சு. தேவையான புளி, புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான புளிப்பு வந்து இதில் ஊற்றிடணும். தண்ணி தேவையான தண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு தேவையானது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேவையான புளி, இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரம் சாரமாக, புளிப்பு உப்பு தேவையான அளவு, காரம் எல்லாம் தேவையான அளவு.
அதை खाली कर।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.